இன்னைக்கு எங்க பசங்க எல்லாம் கூட கூடன்னு ஓடி வந்தானுவோ என்கிட்ட. நானும் என்னடா ஆச்சு இப்படி ஓடி வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ப்ரோ பல்லு வீந்துருச்சு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சான். நானும் அதை கையில வாங்கி யார் பல்றா இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ப்ரோ இது என்னோட பல்லு தான் ப்ரோ, இப்பதான் ப்ரோ வீந்துது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். பார்த்தா தம்பி சொன்ன மாதிரி இப்பதான் வீந்திருக்குது இந்த பல்லு. டேய் தம்பி, வீந்த பல்லு அப்படியே வச்சிருந்தா புது பல்லு முளைக்காது. நான் சொல்ற மாதிரி பண்ணாதானே உனக்கு புது பல்லு சூப்பரா முளைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியை கூட்டின்னு கிளம்பிட்டேன். டேய் தம்பி இந்தாடா உன்னுடைய பல்லு, இந்த பல்ல வானத்துக்கு ரெண்டு பல்லு எனக்கு ஒரு பல்லுன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுட்டு திரும்பி பார்க்காம என் கூட வந்துரு, அப்பதானே உனக்கு புது பல் டப்புன்னு முளையும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சொன்னேன். நான் சொன்ன மாதிரியே அந்த பல்லை தூக்கி போட்டுட்டு திரும்பி பார்க்காம என் கூட வந்துட்டான் தம்பி. உடனே இன்னொரு தம்பி ஒருத்தவன், ப்ரோ எனக்கு கூட பல்லு விழுந்து 2 மாசம் ஆகுது, ஆனா பல்லே முளைக்கல ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். எது பல்லு விழுந்து 2 மாசம் ஆகுது பல்லே முளைக்கலையா? சரி எங்கடா காமிடான்னு சொல்லிட்டு நானும் தம்பியை கிட்ட வர சொல்லி அந்த பல்லு முளைக்காத இடத்த பார்த்தேன். பார்த்தா அந்த இடத்த பல்லு முளைக்காம ரொம்ப டைட்டா இருந்துச்சு. டேய் தம்பி, இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீ ஒன்னும் கவலைப்படாத, உன்னுடைய முளையாத பல்ல ஒரே வாரத்துல முளைக்க வைக்கிற மாதிரி என்கிட்ட எங்க மாமா சொல்லி தந்த ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு, அதுக்கு நீ ஒரு நிமிஷம் வெயிட் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு தம்பி ஒருத்தவங்க கிட்ட எங்க வீட்டுல போயிட்டு கொஞ்சோண்டு நெல் எட்டுன்னு வர சொல்லிட்டான். நானும் இப்ப இந்த நெல்லை வச்சுதான் அந்த தம்பிக்கு ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் சொல்லி தர போறேன். இந்தாடா தம்பி, இந்த நெல்லை எட்டுன்னு போயிட்டு உன்னுடைய முறமாமா யாருக்கிட்டனா கொடுத்து அந்த பல்லு முளையாத இடத்த ஒரு நெல் எடுத்து நல்லா கீறி விட சொல்லு, உடனே உனக்கு பல்லு முளைய ஆரம்பிச்சிடும்டா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ப்ரோ எனக்கு மாமாவே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். எது மாமாவே இல்லையா? சரிடா தம்பி, இதுக்கும் நீ ஒண்ணும் கவலைப்படாத, எனக்கு ஒரு மாமா இருக்கிறாரு, அவர் எனக்கு மட்டும் மாமா இல்ல, இந்த ஊருக்கே மாமா, நான் அவரை வச்சு இந்த ட்ரீட்மெண்ட் உனக்கு சொல்லி தரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு தம்பி ஒருத்தவன திரும்பவும் அவரை போய் கூட்டின்னு வர சொல்லிட்டான். நானும் எங்க மாமா கிட்ட நடந்த விஷயத்தை பூராத்தையும் சொல்லிட்டேன். உடனே என்னுடைய கையில இருந்து நெல்லை வாங்கி தம்பி கிட்ட வர சொல்லி தம்பிக்கு பல் முளைக்காத இடத்த ஒரு நெல்லை எடுத்து நல்லா கீறி கீறுன்னு கீறி விட ஆரம்பிச்சாரு. ஏன்னா நாங்க சின்ன வயசுல இது மாதிரி பல் முளைக்காத போது எங்க முறமாம கிட்ட சொல்லி இது மாதிரி நெல்லை வச்சு கீறி விடுவோம். அடுத்த ஒரு வாரத்திலே பல்லும் முளைக்க ஆரம்பிச்சிரும். அதே மாதிரியே எங்க மாமாவும் ஒரு நெல்லை எடுத்து கீறி விட்டுட்டு அடுத்த வாரத்துல உனக்கு பல்லு முளைக்கும் போடா தம்பி வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தம்பி அமுச்சு வச்சுட்டாருங்க பத்திரமா வீட்டுக்கு.